Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய கடைசி 10 நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு, குடும்பத்தில் மற்றவர்களால் தேவையில்லாத வீண் கலகம் ஏற்படலாம். அதனால் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரும். அப்புறம் வாழ்க்கையோடு சிறு தூர கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வாழ்க்கை துணையோடு அந்த கருத்து வேறுபாடு உண்டாகாமல் இருக்க நிறைய விட்டு கொடுத்து போகணும். குழந்தைகள், நண்பர்கள், உறவினர்கள் இவங்க எல்லாமே உங்ககிட்ட நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட கோவப்படுவாங்க. இவங்க எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிக்கணும். அக்கம் பக்கத்தினர் கூட உங்ககிட்ட கோபப்படுவாங்க. இவங்க எல்லாரிடமும் கோவப்படாமல் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அதாவது பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அப்புறம் உடல் பொலிவு அடையும். உங்களை ஏமாற்ற நினைக்கக்கூடிய நண்பர்களுடைய சூழ்ச்சிகளை புரிந்து கொள்வீங்க. இந்த மாதிரி புரிந்து கொள்ளும்போது இதற்கேற்ப நீங்கள் செயல்படணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, எப்பயுமே வந்து நண்பர்கள் நண்பர்களாகவே இருக்க மாட்டாங்க. நண்பர்கள் துரோகிகளாக நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. அப்போ தெரியும் போது அவங்க கிட்ட விலகி இருக்கிறது நல்லது. விலகி இருந்தால் மட்டும்தான் நம்ம நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை அடைய முடியும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது வந்து புரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு வலிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஜனவரியுடைய இந்த 10 நாட்கள் ரொம்ப கவனமாக நண்பர்கள் கிட்டலாம் இருங்க. ஏன்னா நண்பர்களுடைய சூழ்ச்சிகளை புரிந்து கொண்டதுக்கு பின்னாடியும் நண்பர்கள் கிட்ட நீங்கள் பாட்டு சகஜமாக இருந்தீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன், ரொம்ப வந்து கவனமாக இருங்க. அப்புறம் அவ்வப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண பிரச்சனைகள்லாம் வரும். அப்படி வந்தாலும் குரு பகவானுடைய சஞ்சாரத்தினால அனைத்து பிரச்சனைகளையும் திறம்பட சமாளிச்சிருவீங்க. அதை விட உங்கள் ராசிநாதனே சுக்கிரனாக அமையிறதுனால எந்த பிரச்சனையும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது போல கடந்து விடுவீங்க. கடன் சார்ந்த விஷயங்கள், முதலீடு சார்ந்த விஷயங்கள் அனைத்திலுமே நீங்கள் அதிக கவனம் செலுத்தணும். ஏன்னா இதுலலாம் கவனம் செலுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் உங்களுக்கு கீழே போயிடும். இதில் கவனம் செலுத்திங்கன்னா வருமானம் சீராக இருக்கும். அதனால் இதில் கவனம்லாம் வந்து செலுத்தணும். ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது. இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப தான் நான் உங்களுக்கு பலன்கள் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப என்ன கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த முதல் மாதத்தில் 10 நாட்கள் பொருட்களுடைய விற்பனையானது மிகவும் நன்றாக இருக்கும். அதை விட உறவினர்களும் நண்பர்களும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்கள் நீங்கள் பெறுவீங்க.
அந்த பாராட்டுக்கள் கிடைக்கும்போது அந்த பாராட்டுக்கள் கிடைக்கிறதுக்கேற்ப முயற்சி, புது முயற்சிலாம் நீங்கள் பண்ணலாம். அது நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு மேலிடத்திலிருந்து நிறைய சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அப்படி வரக்கூடிய எல்லா சந்தோஷமான செய்திகளும் உங்கள் மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து கொடுக்கும். அப்புறம் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. அந்த வளர்ச்சிக்கேற்ப செயல்படுவது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. வளர்ச்சி படிப்படியாக இருக்கும்போது அதை நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப செயல்பட்டால் நம்ம வளர்ச்சியை யாராலையும் வந்து தடுக்க முடியாது. வருமானம் நன்றாக இருக்கும், செலவும் அதிகமாகும். செலவை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சக ஊழியர்களால் நன்மை அடைவீங்க. சக ஊழியர்கள்கிட்ட உதவிகள்லாம் வந்து கேளுங்க. அப்புறம் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ புதிய வாகனங்கள் கண்டிப்பாக வாங்க முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் உங்களால் வாங்க முடியும். அப்புறம் வாழ்க்கையில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு உழைக்கணும். ஸோ கூடுதல் கவனங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு விஷயத்திலையுமே இருக்கணும். இப்போ சின்னதாக வந்து ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னா அதுலேயும் வந்து நல்ல லாபம் கிடைக்குமா, அது யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசிக்கணும். யோசித்து யோசித்து தான் வந்து செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட செயல்பட வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியும். வாழ்க்கையில் மேன்மை அடைய கவனத்தோடு உழைக்கிறது ரொம்ப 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 அவசியம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 10 நாட்கள் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க இப்போ நான் சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரோஹிணியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக நோட் பண்ணி இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த 10 நாட்கள் ஜனவரியில் வாகனங்களை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா வாகனங்கள் வகையில் உங்களுக்கு ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வாகனங்கள் உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகள் செய்யணும். எதுலேயுமே ஆலோசனைகள் செய்யாமல் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாள்வது அவசியம். அப்புறம் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். காரிய தடங்கல்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து மாற்றிக்கணும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். அந்த கவலை உண்டாகிறத நீங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றிக்கணும். அப்புறம் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய உதவிகளை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. புதிய நபர்களுடைய நட்பும் கிடைக்கும். அது உங்களுக்கு புது வேகத்தை கொடுக்கும். இது தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீங்கள் எது பேசுகிறதாக இருந்தாலும் நல்லா நியாயமாக பேசணும். அதன் மூலம்தான் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு கவனமாக செயல்படணும். ஏன்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கூட இருக்கிறவங்க மூலியமாக கூட இருக்கலாம். அதனால் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பெருத்த நஷ்டம் ஏற்படும், பார்த்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு உடல் ரீதியாக சில ஆரோக்கிய பிரச்சனைகள் வருமா? அந்த ஆரோக்கிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு நீங்கள் டெய்லியுமே வந்து ஒரு 10 நிமிஷமாவது தியானம் மாதிரி செய்யணுமா? அந்த தியானம் செய்யும்போது உடலில் அப்படியே ஒரு சாந்தம் ஏற்பட்டு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுவது குறையுமா? அதனால் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்திடுங்க. அப்புறம் ரிஷப ராசிக்காரங்க மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த 10 நாட்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. உங்கள் பொருட்களும் சரி, உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட பொருட்களும் சரி, நீங்கள் பாதுகாப்பாக வைக்கணும். இல்லைன்னா பொருட்கள் களவு போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது களவு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு நீங்கும். அப்புறம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். கண்டிப்பாக அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலப்படும். அந்த உறவு பலப்படும் போது அந்த உறவு பலத்துக்கு ஏற்ப நீங்கள் புதிய புதிய விஷயங்கள் வந்து செய்யலாம். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் உறவில் இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறமா பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை அவங்களுக்கு செய்யணும். அதுதான் உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒரு பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகும். மனதில் ஏதாவது கவலைலாம் இருந்ததுன்னா அது நீங்குவதற்கு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. எந்த இஷ்ட தெய்வத்தை எப்படி வேணாலும் வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா உங்கள் கவலை குறையும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த 10 நாள் அதிகரித்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மன நிம்மதியை ஏற்படுத்தும். அப்புறம் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மனதுக்கு சந்தோஷமான காரியம் நடக்கும். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பாசிட்டிவாக வந்து இருக்கும். அதாவது ரொம்ப ஒரு எதர்ச்சியாக வந்து எல்லாமே உங்களுக்கு அப்படியே தானாக நடக்கிற மாதிரி எல்லாமே சந்தோஷமாக நடக்கும். இது மிருகசீரிடத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்ட தாள்களை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த 10 நாட்கள் ரிஷப ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கள்ல, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த 10 நாட்களுமே அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்துங்க. ஒவ்வொரு நாளுமே இதை பண்ணுங்க. இதை செய்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தானாக வீடு தேடி வரும். கோவிலுக்கு போக முடியல நாட்டிலும் வீட்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாளை வந்து வழிபாடு செய்யுங்க. பெருமாளை சிம்பிளாக வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் பெருமாளுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிம்பிளாக வந்து பெருமாள் வழிபாடு செய்துடுங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன் என்னங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.